நியூஸ்ல வருவாங்க
நாங்கள் சிஐடி டீட்டெயில்ஸ் எடுத்தாச்சு இருக்கு உங்களுக்கு.
சும்மா சும்மா நியூஸ்
நான் என்ன உள்ளதானே சொன்னான், ஒன்றும் பொய்யா சொல்ல இல்லையே.
சும்மா
பச்சையாண்டா இப்படி இருந்துட்டு ஈஸியாக
ஆ ஆ மத்தியான டைம் தான், ஆனால் மத்தியானம் மாதிரியே இல்லை, செம குளிர்மையாக இருக்குது ஐஸ், செம காற்று மடிச்சு கொண்டு இருக்குது. பாருங்க நிதர்சனம் அழகா. வாவ்,
எங்களுக்கு முதல் முக்கியம் ரோட்டு.
ரோட்டு இருந்தாலே மிச்சத்தை நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க. என்ன
ரோட்டு மற்ற அந்த பாடசாலையை கொஞ்சம் ஆசிரியர் மாதிரி இல்லை, சங்கீதம், கணிதம், ஐசிடி, காமர்ஸ் அப்படியான பாடசாலைக்கு ஆசிரியர் கொஞ்சம் தட்டுப்பாடாக நிலைமையில இருக்கிறோம்.
கிரிக்கெட், ஃபுட்பால்.
அப்படி ஒரு வசதியும் இல்லை.
இங்கேருந்து காலமாக போகிற பஸ் பின்னேரம் 5 மணி போல தான் வரும்.
பின்னேரம் 5 மணி 5 மணிக்கு தான் இங்கே.
யார் இந்த கோயிலை கட்டி கொண்டு இருக்கிறாங்க?
இப்போ ஒரு வெளிநாட்டுக்கார ஒரு ஆள் தான் கட்டுது. ஆனால் பரத்துறை ஆளோ ஏதோ ஒன்று சொல்லுகணும்.
ஆ ஆ
ஆனால் எங்களுக்கும் வடிவா.
14 வருஷம் வந்து இது ரோட்டு மட்டும் போட இல்லை, ஒன்றுமே செய்யலை. இப்படி ஒரு அரசியல்வாதியும் வந்து ரோட்டு போடுறோம் ரோட்டு போடுறோன்ட்டு 14 வருஷமாக பேக்காட்டி கொண்டிருக்கிறேன்.
ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா பூநகரியில் மன்னித்தலைன்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்கு. அங்கே தாங்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம் அந்த இடம் என்னமா இருக்குன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னா 10 டிக்கெட் எடுத்து வச்சுருக்கான்.
இந்தாங்கண்ணா 100 ரூபா மனுஷன் தரேன்.
ஒரு டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 40 ரூபாய். 4 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துருக்கு.
100 ரூபாங்க, 500 ரூபா. ஓ நம்பிக்கை இல்லையா? இந்தாங்க பண்ணி பாருங்க. சரிதான் மச்சான், கிழமைக்கு நீ வாங்கினா தான் சரி.
இதாங்க சாவச்சேரி பஸ் ஸ்டாண்ட். அப்படி இங்கால பார்த்தீங்கன்னா சாவச்சேரி சந்தை இருக்குது. இன்றைக்கு நாங்கள் பூநகரி பக்கம் போகிறோம். சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம். வாவ், இது நம்ம சங்குப்பட்டியா? வேற லெவலில் இருக்குது கைஸ். ஒரு ஷாப் அண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஜுனிக்கா இருக்கு. வாவ், இங்காலையும் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதால தான் கைஸ் மன்னித்தலைக்கு போகணும். இதெல்லாம் யுத்தம் நடந்த இடங்கள். இங்கே உள்ள வீடுகள் எல்லாம் ஆட்கள் பெருசாக இல்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வெளி மாவட்டங்களை நோக்கி போயிட்டாங்க. இப்போ குறிப்பிட்ட அளவு குடும்பங்கள் தான் இந்த மன்னித்தலையில் வசிச்சு வராங்க. அதில் மணல் திட்டொன்று இருக்குது. முந்தி பனைமரம் அளவுக்கு இருந்தது. அப்புறம் காலப்போக்கில் மணல் கொள்ளையர்களால் இந்த மணல் எல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து செல்லப்பட்டு இப்போ குறிப்பிட்ட மணல்லாம் அந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துல நிறைய பனைமரங்களை காணலாம். பாருங்க எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு சொல்லி. இங்கே ஒன்று ரெண்டு சின்ன கடைகள் தான் இருக்குது. அது பொருட்கள் வாங்கணுமெண்டா கூட பல கிலோமீட்டர்கள் செல்ல வேண்டியிருக்கும். இங்கே உள்ள வேலிகள் எல்லாம் பனை மட்டையில கொண்டு அமைச்சு வச்சிருக்காங்க. இங்கே விவசாயம் செய்யறா கஷ்டம். அதுக்கான மண் வளம் இங்கே இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க மணலால தான் இந்த இடம் நிரம்பி காணப்படுது.
இடம் முழுக்க முழுக்க மணல் திட்டியால் நிரம்பி இருக்குது. அதில் பாருங்க ஒரு வீடு ஒன்று தெரியுது. அந்த வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் பாதை. வாகனங்களை நம்மளை கொண்டு போகிற கஷ்டம் தானே. அதால இந்த பனை ஓலைகளை இதில் புதைச்சி வச்சிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்க எவ்வளோத்துக்கு அழகான சர்ச் ஒன்றை கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. வாவ். ஏ என்ன செய்யறாங்கன்னு என்ன நடக்குது? உடையுங்கடா உடையுங்கடா.
என்னடா வீடியோ எடுக்கிறீங்க?
ஆ சும்மா யூடியூப் செய்யணும்.
என்னத்துலடா போனீங்க?
கொட்டேன என்ன உடைச்சாச்சா?
தம்பி எனக்கு தாரா டேய், தம்பி எனக்கு தாரா டேய்,
முந்தி எல்லாம் வந்து உடைக்கப்படுற வாடண்டா தெரியுமா?
ஓ
பசிக்குதா டேய் தம்பி, சாப்பாடு இல்லைடா
ஈஸியாக உடைக்கிறீங்க. நாங்கள் சின்னல முந்தி உடைக்க கஷ்டப்படுறோம் நாங்கள்.
தம்பி. இங்க இன்ட்ரெஸ்டான இடங்களையும் இருக்குடா. இங்கே பைக்கில் ஓட்டி கொண்டு போவோம், ரெண்டு பேரையும் போடுவோமா
யார் உங்க தம்பி அவர்?
இல்ல இல்ல மச்சான்.
பைக்கில்?
ஆ
டேய் ரெண்டு பேரும் பைக்கில் ஓட்டி கொண்டு போவோம். இப்போ நல்லா எடுத்து சாப்பிட்டாடா டேய். இவனோட படம் எங்கடா டேய்?
யாரா?
சரி உன்னதா தம்பி தம்பி
டேய் டேய் சும்மா டேய், நல்லா நல்லா இருக்குடா.
நல்லா இருக்கு.
என்ன விடு.
அப்போ இவங்களே என்ன பொறிக்கிறதா இதெல்லாம்?
ம்.
யாரா இது வெறும் நீங்களுமா?
ஓ
அப்போ பொழுதுபோக்கு என்ன?
பொழுதுபோக்கு படிக்கிறதும் விளையாடுறதும்.
அப்போ விளையாட்டோட போகுது.
ம்.
என்ன ஸ்கூலுக்கு எல்லாம் ஓகேயா சொல்லித்தராங்களா?
ஓ அதெல்லாம்
வேணும்டா வேணுமா?
அப்படியா?
இங்கே சண்டை நடந்தோடா முந்தி? ஆ இங்கே முந்தி முந்தி சண்டை நடந்தோடாமா இது?
இயக்கங்க.
ஓ
எத்தனை வயசு இங்கே பிறந்தே இருக்க மாட்டேங்கிறீடா.
சே.
கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன வீட்டை சொல்கிற வேலை கதையா?
ம்.
என்ன சொல்கிற
என்ன சொல்றேன்டா,
என்ன சொன்னவே இதை பற்றி இது சம்பந்தமா?
நாங்க கஷ்டப்பட்டதை சொல்லிவிடும்.
ஆ தண்ணிக்கெல்லாம் கஷ்டமா எங்களை?
இங்க தண்ணி பரவாயில்ல, இதுதான் கிணறு. தண்ணி
அப்போ இல்லை ஒவ்வொரு வீட்டையும் கிணறு இருக்கா இல்லாட்டி
எல்லா விடம் கிணறு இருக்கு.
என்ன அப்போ கடையில எல்லாம் இல்லையே பெருசா?
ஆனா கடையெல்லாம் இல்லை,
கஷ்டம் இல்லையா உங்களுக்கு?
கஷ்டம்தான்.
அப்போ சாமான் வாங்குறேன்னா போ டவுனுக்கா போகிறது?
ஓ பாடி
எந்த டவுனுக்கு போகிறது? பெரிய டவுனா? பெரிய டவுனா?
அந்த அளவுக்கு.
ஆ என்ன பேர் உங்களுக்கு?
எனக்கு ஜதுர்சி.
உங்களுக்கு?
ஜெசிந்த.
ஆ சரி எப்படிங்க நானும் உடைக்கிறேன்.
என்ன
Thanks sir.
என்ன ம் வேற தெரியுது இல்ல?
இதோட இப்போ இது எப்படிங்க? இது இது ஆ சிம்பிளாக உடஞ்சிட்டேன். முந்தி கஷ்டப்படுறேன் உங்கள்கிட்ட.
ஓ
அது கூடாது கூடாது.
கூடாதா?
இதில்
இதா பச்சை உடைக்கிற கஷ்டம் இல்லை இல்லையா?
ம் பச்சை தான் உடையும்.
பச்சை.
முழுசாடு வடை காஞ்சேண்டா.
சரி, சப்பளிச்சு போடுங்க. சப்பளிச்சிட்டீங்க.
என்ன அட சப்பளஞ்சி போயிட்டேன்னு
சரி, அதை எடுங்க பாப்போம்.
அது நீ இருந்தது.
அது சாப்பிடல என்ன? அப்புறம் புதுசு எடுப்போமா? இதை உடைச்சி காட்டணும் அப்படின்னு வேறுங்களா? இதாலே உடைக்கிறேன். இது இந்த பழம் ஓகேயா? என்னடா
ம்
இல்லை.
உரிக்கணும்?
இல்லை, இதை விரிச்சிட்டு உடை.
ஆ உரிச்சது தான் உடைக்கணுமா?
ம் இது பச்சையாண்டா அப்படி விரிச்சிட்டு உடைக்க ஈஸியோட விடு.
ஆ ஆ
இந்த இப்படி வச்சுட்டு தான் இதுக்கு அடிக்க சும்மா உடை. மெல்ல மாடிங்க.
இதை மெது மெது உடைச்சா சரியா?
ஓ ஆ ரைட்டா ரைட்.
ரைட் ரைட்.
சத்தம் கட்ட பாருங்க.
ஆ சத்தம் கேட்டா சரி.
சத்தம் கிடையாது.
நாங்கள் உடைக்கிறது தான் நான் சப்பளை தான் வாருது.
இது என்ன உணவடையில்?
என்ன ஒரு அடி போடத்தான் விளையாடிங்க. ஆ, ரைட் ரைட் ரைட்.
ஆ ரைட். ஆ ஆ இது நல்ல டேஸ்டாக இருக்கு.
இந்த முழுசா வந்துட்டு. ம்
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
இல்லை, நீங்களே சார்.
நன்றி. பொழுதுபாடு என்ன கேம்ஸ் ஆச்சு விளையாடுறீங்களா?
ஆ இங்கே அப்படி
ஆ கிரிக்கெட், ஃபுட்பால்,
ஒரு வசதியும் இல்லை.
கிரிக்கெட் ஃபுட்பாலே விளையாடுற இல்லையா? என்ன சொல்றீங்க? ஊருக்குள்ள எத்தனை பேர் இருக்கிறீங்க?
எத்துங்க அவங்க 50 குடும்பம் பேர் இருக்கும். 50 கூட தான்.
அப்போ உங்களோட வயசு படியில் எத்தனை பேர் இருக்காங்க?
இங்கே விட 30 25 25 பேர் இருப்பாங்க.
சரி ஓகே தம்பி, ஓகே.
ம்.
அதில் வேங்க பெரிய கோயில் ஒன்று கட்டுப்படுது. பனை மட்டையில் கொண்டு வந்து இறக்கி கொண்டு வைக்கணும். நீங்கள் கிடுகள்லாம் பின்னி வச்சிருக்காங்க. எங்கேருந்து நான் கொண்டு வந்தீங்க மட்டையில எல்லாம்?
கல்முனை. ஆமாம், கல்முனை.
கல்முனையில இருந்து.
ம். வாழ்வாரம் சில பேருக்கு கொடுத்தது, சில பேருக்கு கொடுக்க இல்லை.
ஆ
இப்படியே இருக்குது. கடல் இது வலையல் கார் சில பேருக்கு கொடுத்த, போட்டிங்க சில பேருக்கு கொடுத்து.
ஆ ஆ கடல் தொழில் தான்.
ஆ.
அப்போ விற்கிறதெல்லாம் ஈஸியாக இருக்கா அண்ணா?
ஓ.
இந்த ஊரில் கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம் இருக்குது?
110 120 இருக்கு.
120 குடும்பம்.
ம்.
ஆ மாடுகளெல்லாம் வளர்க்குறீங்களா இங்கால?
மாடு சில பேருக்கு வாழ்வாரம் கொடுத்தா, சில பேருக்கு கொடுக்க இல்லை.
ஆ
அப்படியே இருக்கு.
ஆ பிரச்சனை டைமெல்லாம் அங்கே இருந்தீங்களா அண்ணா?
நான் இங்கே கல்யாண மேடம் மாற்றணும்.
மாத்தலை.
ம்.
ஆ, எத்தனை கிலோமீட்டர் இங்கே இருந்து?
இங்கேருந்து பார்த்தா 100 கிலோமீட்டர் கிட்ட.
இங்கே கடைகள் எல்லாம் குறைவு தானே, அப்படி எப்படி எல்லாம் போய் சாமான் வாங்குறீங்க?
கடை வந்து மோட்டார் பைக் வழி எஞ்சுமா நடந்தும் போகிறதாக்கள்.
ஆ,
பஸ் ஓட்டம் ஒரு பஸ் தான் ஓடுறது. காலம் வந்தால் பின்னேரம் போயிடும் ஒரு பஸ்.
இங்கேருந்து காலமாக போகிற பஸ் பின்னேரம் 5 மணி போல தான் வரும்.
பின்னேரம் 5 மணி 5 மணிக்கு தான் இங்கே வரும்.
போக்குவரத்து சரியான கஷ்டம் உங்களுக்கு.
ஒரு பஸ் தான். அது ரோட்டு உதவாது.
அப்போ எந்த பிரதேச செயலத்துக்குள்ளே வருது உங்களோட கிராமம்?
எங்கட பூநகரி.
கோயில் புதுசாக கட்டுறீங்களா?
ஓ, அதான் சிவன் கோயில் புதுசாக அங்கால கட்டுப்படுது.
நீங்கள் ஊராக்கள் சேர்ந்து கட்டுறீங்களா?
இல்லை இல்லை, ஒரு ஆள் தனியாக.
தனி ஒரு ஆள் கட்டுறாரா? கோடிக்கணக்கில் செலவாகுமே.
ஓ,
எத்தனை ஆண்டு இடம்பெயர்ந்து போனீங்க?
2005 5.
2005 போனீங்க. அது எப்போ வந்தது?
2010.
முந்தைய என்ன மாதிரி வீடுகள் இங்கே?
வீடுகளெல்லாம் ஓலை கொட்டி ரெண்டு.
அது இப்போதான் கல் வீடு.
ம்.
சின்னாக்கள் எல்லாம் படிக்கிறது என்ன மாதிரி என்ன இங்கே வசதிக்கு?
வயல் மட்டும் இருக்குதானே பள்ளிக்கூடம்.
அங்கே 7 படிக்கும் படிப்பிக்கிறாங்க. டீச்சர்ஸ் மாதிரி எல்லாம் வந்து போகிறது என்ன மாதிரி?
எல்லாம் மோட்டர் பைக் சரியான சிரமம் தான். ரோட்டு பிரச்சனை தான்.
இந்த ரோட் சரியான பிரச்சனை என்ன? என்ன செய்தான்னு சொல்லியிருக்கிறாங்களா ரோட்?
செய்கிறேன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் முடிவில்லை.
அண்ணாக்கு என்ன பேர்?
எனக்கு நற்குணானந்த். நாங்கள் எங்களோட சொந்த இடம் ஆனையிறவு, ஆனையிறவு சட்டுவாங்குடி. இங்கே பைபின்ற இடம்.
ஓகே ஓகே, சரி. என்ன மண்டையோடன்னு சொல்லி நிற்கிறீங்க. பல்லுகள் எல்லாம் இருக்குது, எதுன்னு சொல்லி தெரியல. சங்குகள் எல்லாம் வச்சுருக்காங்க. வணக்கம் வணக்கம்.
ம் வணக்கம்.
ஓ அண்ணா, எங்கே இருக்கிறீங்க? இந்த இடமா நீங்கள்?
ஓ, நாங்கள் அங்கால.
ஆ, இதில் கோயில் ஒன்று கட்டப்படுது இல்லை?
அது சிவன் கோயில்.
எவ்வளோ காலம் பழமையானது?
அது 1000 காலத்துக்கு அப்பால் பட்ட கோயில்.
சோழர் காலத்தானா?
அது சோழர் காலம்.
சோழகாலத்துக்குரிய கச்சேரிகள் எல்லாமே இருக்கு அதுக்குள்ள.
எல்லாம் அழிபட்டுட்டு ஒன்றும் அந்த ஆதாரம் ஒன்றும் இல்லை.
ஆ.
யார் இந்த கோயிலை கட்டி கொண்டு இருக்கிறாங்க?
இப்போ ஒரு வெளிநாட்டுக்கார ஒரு ஆள் தான் கட்டுது. ஆனால் பரத்துறை ஆளோ இதை ஒன்று சொல்லுகணும்.
ஆ ஆ
ஆனால் எங்களுக்கும் வடிவாக ஆளாக தெரியலை. நான் கனடாவில் இருக்கிறாரா
ஆ, இந்த ஊரில் வந்து வசிச்சு வராமா?
அவர், இந்த ஊரில் வசிக்கல.
ஆ
அவர் வந்து அந்த வருத்தம் ஒன்று கொரோனா ஒன்று வந்து தான் தப்பினா இந்த கோயிலை தான் தனியாக கட்டுவேணும்னு சொல்லி தான் அவர் இப்போ கட்டுறார்.
ஆ, எப்போ என்ன வருவார் நீ?
அவர் இந்த மாதம் வாரண்டதை சொன்னவர் வாரார வரையில அது தெரியாது. லீவு கிடைச்சா தான் அவையும் பெருவினும்.
அதான்
கோயில் கட்டி முடிக்கிறதுலாட்டி தான் பெருவணும்னு தான் சொன்னவர்.
தொழில் என்ன செய்கிற நீங்கள்? நீங்கள் கடத்தொழில் என்ன லாபங்கள் வருமா என்ன மாதிரி?
கடத்தொழில் லாபம் மட்டும் இல்லை. இப்போ காற்று வந்துட்டு நீ அங்கால தொழில் இருந்தாங்களே, இப்போ இனி தொழில் இல்லை. இனி 3 மாதத்துக்கு இஞ்சால ஏதோ கடலை தான் பார்க்கணும்.
இந்த டைமில் இந்த இடம் எப்படி இருந்தது? ஆட்கள் மக்கள் இந்த எப்போ இடம் பெயர்ந்து போனாங்க?
நாங்கள் போராட்ட காலத்துலேயே முதல் இஞ்சான் இருந்தாங்க. போராட்ட காலத்தோடு அப்படி 2000 இல்லாத சண்டை பிடிக்க அப்படியே ஒழும்பி போனான்.
இப்போ தாங்கள் இப்போ எங்கே போகிறது? வீட்டு என்ன வாங்கினீங்க?
வீட்டை ஒரு சாமான் பண்ணிட்டு இப்படியே அரிசி மாஜினி என்ன இப்படியே பண்ணிட்டு போகிறோம்.
எந்த கடையில் வாங்கினது?
அங்கே கௌதாரி முனையில் சங்கம் ஞாயிற்றுக்கிழமை போட்டு
அங்கே எங்கே? கௌதாரி முனையில் வாங்கி கொண்டு போகிறீங்க. இந்த ரோட்டு எல்லாமே என்ன போடாமல் இருக்குது, என்ன மாதிரி?
அதுதான் இந்த போடுறோம் இந்த போடுறோம்னு சொல்கிறாங்க, போடுறாங்க இல்லையே.
மாடெல்லாம் ஆறு வளர்க்குறேன்.
என்ன தார் ரோட் போடுறேன்னு சொல்கிறாங்களா?
காப்பேட்டு அடிச்சு விட்றேன்னு சொன்னாங்க.
இந்த மாடுகள்லாம் யார் வளர்க்குறது?
மாடு இந்த ஊராக்கள் எல்லார்கிட்ட நிற்கும்.
ஊராக்கள். பாலெல்லாம் எடுக்கலாமா இங்கால?
இங்கே பால் பெருசாக இழுக்கிற குறை.
அந்த ஊர் மாடு தான் வளர்க்குறாங்களா?
ஆ
ஓகே அண்ணா, ஓகே. சரிங்க, பார்த்து போயிட்டு வாங்க. பாய் பாய்.
பாய்.
நியூஸ் ஃபர்ஸ்ட்ல இருப்பாங்க வீடியோ.
நாங்கள் சிஐடி டீட்டெயில்ஸ் எடுத்தாச்சு, இருக்கு உங்களுக்கு.
ஆ
சும்மா சும்மா நியூஸ் ஃபர்ஸ்ட்ல
நீங்கள் சிஅடி என்ன? நான் என்ன உள்ளதானே சொன்னால் ஒன்றும் பொய்யா சொல்ல இல்லையே.
சும்மா யூடியூப் சேனல் உண்டு அண்ணா, வரும்.
நியூஸ் ஃபர்ஸ்ட் சேனல்ல வரும்.
சரி பாய். ஓகே, பார்த்து போயிட்டு வாங்க.
Okay bye.
பாய் பாய். இதாங்க இங்கே உள்ள நர்சரி. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த படியாக எல்லாருக்கும் லீவு. இங்கே வேலை நடந்து கொண்டிருக்கு இப்போ. பாருங்க, தொடர்ந்து வேலையில் நடந்து கொண்டிருக்கு. அதான் மத்தியான டைம் தான், ஆனால் மத்தியானம் மாதிரியே இல்லை, செம குளிர்மையாக இருக்குது. ஐஸ் செம காற்று மடிச்சு கொண்டு இருக்குது. பாருங்கள் நர்சரி அழகாக. வாவ். சரி, நாங்கள் தொடர்ந்து போகலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
மணல் எல்லாம் இருக்குது, வாகன போக்குவரத்து நிறைய கஷ்டமாக இருக்கும், என்ன சமாளிக்கிறீங்க?
ஓ சரியான கஷ்டம்தான். ரோட்டு ஒன்றும் இல்லை. 14 வருஷம் வந்து இது ரோட்டு ஒன்றும் போட இல்லை, ஒன்றுமே செய்யலை. இப்படி ஒரு அரசியல்வாதியும் வந்து ரோட்டு போடுறோம் ரோட்டு போடுறோன்ட்டு 14 வருஷமாக பேக்காட்டி கொண்டிருக்கேன். பள்ளிக்கூடத்தை எடுத்து பார்க்க போனால் பள்ளிக்கூடத்தில் வந்து கணிதத்துக்கு ஆசிரியர் இல்லை, ஐசிடிக்கு ஆசிரியர் இல்லை, கொமர்ஸுக்கு இல்லை, சங்கீதத்துக்கு இல்லை. சரியான கஷ்டப்பட்ட பிரதேசத்தெல்லாம் வாழ்கிறோம். இங்கே ஒரு சிவன் கோயில் ஒன்று இருக்குது. ஒரு 2000 வருஷம் பழையமாக அந்த கோயில்.
அது
அது இப்போ தற்போது ஒரு ஆள் தான் புள்ளமைக்கு தராண்டு புள்ளமைக்கப்படுது.
அவருக்கு எப்படி இந்த கோயில் இங்கே இருக்குன்னு சொல்லி தெரியும் அண்ணா?
தான் அந்த யூடியூப் சேனல் மூலம் பார்த்து இங்கே கோயில் இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து இப்போ ஒரு 10 கோடி கிட்ட முடியுமா?
கருங்கற்களை கொண்டு அமைக்கிறாரா?
ஓ, கருங்கல்ல கொண்டு தான் வைக்கிறோம்.
பிள்ளைகள் எல்லாம் பாடசாலைக்கு போகிறது என்ன மாதிரி அண்ணா?
ஓ, இதுலேருந்து 3 கிலோமீட்டர் போகிறோம். மணல் பாதையால் நடந்து தான் பள்ளிக்கூடம் பாடசாலை போகிறது. ஆசிரியர் சரியான பற்றாக்குறை.
அவளை படிக்கிறதுக்கு வேறு என்ன சிரமத்தை எதிர்நோக்குறீங்களா அண்ணா?
படிக்கிறதுக்கு அதான் ஆசிரியர் பற்றாக்குறை பெரிய ஒரு செல்வமாக இருக்குங்களுக்கு.
இந்த ஊருக்குள்ள ஒரு ஆசிரியர் பெருசாக இல்லையா?
இல்லை, ஆசிரியர் பெருசாக இல்லை அந்த ஊருக்கு. ஒரு 2-3 பேர் தான் இருக்கு.
அங்கங்கே இருந்து வந்து படிச்சு கொண்டு இருக்கணும்.
யாழ்ப்பாணத்தில் பூனேலேருந்து படிச்சுட்டு இருக்கணும்.
வெளி பாடசாலைக்கு அனுப்புறதுக்கு என்ன சிரமம்?
ஒரு ரோட்டு பிரச்சனை பிரதான பிரச்சனைங்கள ரோட்டு.
பூனேலேயும் ஸ்கூல்ஸ் இருக்குது தானே அண்ணா? ரோட்டு பிரச்சனை. பஸ்ஸுகள் என்ன டைமுக்கு போய் வர்றது?
பஸ் ஒரு ட்ரெயின் வரும். காலமாக இங்கேருந்து 6:30க்கு வலிக்கிட்டால் பின்னேரம் 6 மணிக்கு வரும்.
அப்படின்னா பிள்ளைகளை பஸ்ஸில் கூட பாடசாலைக்கு அனுப்பிடலாம். அது என்ன கடற்தொழில் மட்டும் என்ன செய்றீங்க வீட்டை?
அனுப்பல. கடத்தொழில் தான் இங்கே வாழ்வாதாரம்.
அப்போ கோழிகள் வளர்க்குறது, ஆடு மாடு வளர்க்குறது, அப்படி
ஆடு மாடு சில சில பேர் வளர்க்குறேன், எல்லாரும் வளர்க்குறேன் இல்லை.
இங்கே கடைகள் எல்லாம் பெருசாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் உற்பத்திகளும் பெருசாக இங்கே இல்லை, விவசாய உற்பத்திகளும் பெருசாக இல்லை.
பெருசாக உணவு கடல் உணவு இருக்குது இங்கே.
ஓ, இந்த மணலுக்குள்ளே நீங்கள் விவசாயமும் செய்யல, அது என்ன?
கொஞ்சம் உணவு சில சில நேரத்தில் தட்டுப்பாடு வர கடல் உணவு இருக்கிறபடியே சமாளிச்சுன்னு போகிறேன்.
இப்போ எங்கே இருந்து மரக்கறிகள் எல்லாம் வாங்கிட்டு வர்றீங்க?
மரக்கறியெல்லாம் பூனேலேருந்து தான் வாங்கிட்டு வர்றான்.
சரி, கஷ்டமே, சரியா தூரமே.
ஓ, சரியான தூரம், சரியான தூரம். 14 கிலோமீட்டர் போகணும். தூரம் பண்ண ரோட்டு தான் உங்களுக்கு பிரதான பிரச்சனை.
உங்களுக்கு என்ன மாதிரி அடிப்படை வசதிகள் இப்போ தேவை?
எங்களுக்கு முதல் முக்கியம் ரோட்டு.
ரோட்டு இருந்தாலே மிச்சத்தை நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க என்ன?
ரோட்டு மற்ற அந்த பாடசாலையை கொஞ்சம் ஆசிரியர் மாதிரி இல்லை, சங்கீதம், கணிதம், ஐசிடி, காமர்ஸ் அப்படியான பாடசாலைக்கு ஆசிரியர் கொஞ்சம் தட்டுப்பாடாக மேலே இருக்கிறோம்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா, நன்றி.
சரி, நன்றி நன்றி.
Okay okay.